பெரிய விஷயம். சில பேருக்கு கண்ணில் தெரியும், சில பேருக்கு எல்லாருக்கும் தெரியாம இருந்திருக்கும். தெரிஞ்சவங்க தைரியமா சொல்லுங்க, உணர்ந்தவங்களும் சொல்லுங்க.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் வாலைசித்தரே போற்றி. ஓம் அகத்திய பெருமானே போற்றி.
பழைய குரல் ஒலிக்குதடா சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நான் இன்று தவநிலையில் அமர்ந்த சில நொடிகளிலே வாயிலில் நுழைவாயிலில் இருந்து அகத்திய பெருமான் என்று ஏதோ கையில் நீட்டி நீட்டி எல்லாரும் கொடுக்கிறார்கள். அதை ஒரு கணம் என்னால் பார்க்க முடிந்தது. மறுகணம் சிந்தித்து பார்த்து இனி ஒரு முறை அந்த காட்சி கிடைக்குமா என்று முயற்சி செய்தேன், அது கிடைக்கவில்லை. ஆனால் அவர் கூட்டத்தில் வரிசையாக எல்லா நபர்களிடமும் கையில் ஏதோ கொடுத்து கொண்டு இருக்கிறார். அதுதான் என் காட்சி கிடைத்தது.
யார் அகத்திய பெருமானா?
அகத்திய பெருமான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சபையை உயர் சபையாய் உன்னத சபையாய் கலியுக தேவசித்த சபை என்ற நாமத்தை யாம் வழங்கும் முன்பாகவே ஜீவ ஏடுகளில் இருந்து அதற்கு முன்பாக சித்தனோடு அவன் நல் மானிட நிலைகளிலே வலம் வருகின்ற பொழுதே அவனோடு வலம் வந்தவனே உன்னோடு வலம் வரும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்டு யாம் உரைத்தோமே பழைய குரல் என்று. பழைய குரல் என்றால் என்ன? அதெல்லாம் சிவக்குரல்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
சாய நமக.
இவனை பின் தொடர்ந்தவர்கள், இவனை பின்னால் தொடர்ந்தவர்கள் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்டு அவனை இறுக பிடித்து ஏற்றம் கொண்டு உரைக்கின்றானே தமிழ், உரைக்கின்றானே தமிழ் ஆதியிறை சூட்சம நூல் தமிழ்தான் இதுவென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
இன்றுதான் உரைத்திருக்கின்றான் தூய தமிழில், எம் தமிழில் அவன் உரையாடிய நிலை கண்டு அகத்தியன் அகமகிழ்கின்றோம் சித்தனே சீடனே.
ஓம் அகத்தீசாய
சாய நமக.
இறை சபையினுடைய சூட்சமத்தை கண்டிருக்கின்றாய். இதைவிட ஒரு பேர் ஆனந்தம் கொண்ட காட்சி தேவையா என்று வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதி
வருகின்ற அனைவருக்கும் அகத்தியன் சிவமகா வாலை சித்தனாக நின்று ஏற்றம் கொண்டு அனுக்கிரகத்தை வழங்குகின்ற அற்புதமான இறை காட்சி பெற்ற சீடனே, நீர் வழங்கிய அத்தகைய உயர் தமிழ் வார்த்தைக்குள்ளிருந்து அகத்தியன் யாம் அகமகிழ்ந்து வழங்குகின்றோம் நல்லாசி. நீர் பெற்ற நிலைகளிலெல்லாம் பேறு பெற்ற காட்சியாக பெற்றவனே, அற்புத நிலை கொண்டு நல்லாசிகள் உமக்கும் இல்லால் மழலையர்கள் யாவருக்கும் உனை நம்பி உன்னோடு பின்வருகின்ற சபை தொடர்பாளர்கள் யாவருக்கும் அகத்தியன் தைவாசி பெருநாள் ஆசிதனை வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதி ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.